ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மீனம் ராசிக்குரிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை இங்கு காணலாம். பூரட்டாதி குழப்பமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில குழப்பங்கள் ஏற்படக்கூடும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பணியிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உங்களுக்கே மனதிற்கு தோன்றாத விதமாக சூழ்நிலைகள் அமைந்தாலும் நிதானமாக செயல்படுவது அவசியம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகள் தரும் பணிகளை சரியாக கவனிக்க வேண்டும். வேலை தேடுபவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சி தாமதமாக இருக்கலாம். முதலீடுகளை செய்யும் முன் மேலும் ஆராயுங்கள். பங்காளிகளுடன் விவாதங்கள் ஏற்படக்கூடும். உங்கள் செயலில் ஆர்வம் குறையக்கூடும். ஆனால் தடைகளை சமாளிக்க முயற்சிக்க வேண்டும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். உறவினர்களின் ஆதரவை பெற அதிக முயற்சி தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்ப சூழ்நிலையில் அமைதியாக நடந்து கொள்வது நல்லது. உடல் நலத்தில் சிறிய கவலைகள் இருக்கலாம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தூக்கமின்மை, சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவு, நிதானமான செயல்முறைகள் அவசியம். பரிகாரம்: கணபதி வழிபாடு செய்யவும். பசுமாட்டிற்கு உணவு அளிக்கவும். உத்திரட்டாதி சோர்வான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் மற்றும் மனப்பளு அதிகரிக்கக்கூடும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் தாமதமாகலாம். இருந்தாலும் உங்கள் முயற்சிகளை விட்டுவிடாமல் செயல்படுவது நல்லது. பணியிடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கலாம். திட்டமிட்டபடி செயல்பட வேண்டும். உங்கள் முயற்சிகள் ஏற்கனவே செய்ததைப் போலவே தோன்றலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் சற்றே அவகாசம் எடுத்துக் கொள்ளலாம். தொழிலில் பெரிய மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் அதிக கவனம் தேவை. பொருளாதார நிலை சீராக இருக்கும். ஆனால் செலவுகள் கூடலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையலாம். குடும்பத்தில் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். உறவினர்களுடன் சமரசப்போக்குடன் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். உடல் நலத்தில் சிறிய பாதிப்புகள் இருக்கலாம். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு அதிகரிக்கலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் நல்ல உறக்கம் தேவை. பரிகாரம்: ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபடவும். மன நிம்மதி தரும் யோகா அல்லது தியானம் செய்யவும். ரேவதி புரிதல் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில விஷயங்களில் தெளிவுகள் பிறக்கக்கூடும்.
நீங்கள் எதிர்பார்த்த சில விடயங்களில் புரிதல் அதிகரிக்கலாம். நீண்ட நாட்களாக குழப்பமடைந்திருந்த விஷயங்கள் இன்று சமாளிக்கப்படலாம். பணியில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு வரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலை தேடுபவர்கள் சாதகமான தகவல்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உங்கள் திட்டங்கள் வெற்றியளிக்கலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த சில பயன்கள் இன்று கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் நல்ல உடன்பாடு காணப்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். தாயாரின் உடல் நலம் பற்றி கவனம் செலுத்துவது நல்லது. பரிகாரம்: மீனாட்சி அம்மன் கோவிலில் வழிபாடு செய்யவும். அன்னை சக்தியை நினைத்து மந்திரம் ஜபிக்கவும்.